பட்டிமன்ற நடுவர் பேராசிரியர் சாலமன் பாப்பையா. இவர் 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்தவர். கோவையை சேர்ந்த இயற்கை விவசாயி பாப்பம்மாள் திமுகவை சேர்ந்தவர் தான். சாமானியர்களுக்கான மோடி ஆட்சி, விருதுகளுக்கு மரியாதையே சாட்சி. திமுக கூட்டணி பரிவாரத்திற்கு அப்பாற்பட்ட பொதுவான ஆட்கள் யாராவது இருக்காங்களா சொல்லுங்க. ஒண்ணு திமுக காரனா இருக்கணும், இல்லைன்னா திமுகவுக்கு கொத்தடிமை வேற பார்க்கிற கட்சியை சார்ந்தவர்களா இருக்கணும். பெருந்தலைவர் காமராஜர் வந்து எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அந்த விருதை நீங்க யாரு கொண்டு கொடுத்துருக்கீங்கன்னா KV Thangabalu கொடுத்துருக்கீங்க. மோகன் குமாரமங்கலம் அவர்களுக்கு எடுபடி வேலை பார்த்தவர் தான் KV Thangabalu. Jayakumar வந்து கொலை செய்யப்பட்டார் பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு கடிதம் எழுதி வச்சார்ல, அந்த கடிதத்துல வந்து KV Thangabalu அவர் குறிப்பிட்டிருக்கார். குற்றவாளி பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் KV Thangabalu, இவருக்கு வந்து என்ன யோக்கியதை இருக்கு? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். இந்த புத்தகத்தை பற்றி பல்வேறு நிலைகளில் பல்வேறு தகவல்களெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். இப்போ நான் வந்து முக்கியமாக ஒரு சின்ன விஷயத்துக்காக அதிலிருந்து ஒரு சின்ன அத்தியாயத்தை வந்து நான் உங்கள்கிட்ட படித்து காண்பிக்கலாம்னு நினைக்கிறேன். மூணாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் நான் என்ன குறிப்பிட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பம்மாவுக்கும் விருது பாப்பையாவுக்கும் விருது அப்படிங்கிற மாதிரி தலைப்பு இருக்கும். இதுதான் வந்து அந்த தலைப்பு. இந்த தலைப்பை கொஞ்சம் வேகமாக நான் படித்து விடுறேன், விட்டுட்டு அதுக்கு பிறகு நான் வந்து விஷயத்துக்கு வர்றேன். மனித இனமே வெக்கி தலைகுனியும் அளவிற்கு மாபெரும் முஸ்லிம் மத வெறி அட்டூழியங்களை அரங்கேற்றியவன் சண்டாளன் திப்பு சுல்தான். பல லட்சம் இந்துக்களை கொன்று குவித்தவன். இந்தியாவை ஒரு முஸ்லிம் நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவனது நோக்கம். அதனை தனது கடமையாக கொண்டு செயல்பட்டான். கண்ணில் பட்ட இந்துக்களை எல்லாம் முஸ்லிம்களாக வாழ்முனையில் மதம் மாற்றினான். மதம் மாற மறுத்தவர்களை ஈவு இரக்கமின்றி கொலை செய்தான். இதுதான் திப்பு சுல்தானின் சமூக நீதி. 1790ஆம் ஆண்டு தீபாவளி நல்நாளில் இன்றைய கர்நாடக மாநிலத்தின் அமைந்துள்ள மேல்கோட்டை எனும் புனித கிராமத்திலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் வாழ்ந்த 800க்கும் மேற்பட்ட மாண்டயம் ஐயங்கார் பிராமணர்களை துடிதுடிக்க தூக்கிலிட்டு கொன்றான் சண்டாளன் திப்பு சுல்தான். ஒரே ஒரு காரணம்தான், அவர்கள் முஸ்லிம்களாக மதம் மாற உறுதியாக மறுத்துவிட்டார்கள். அதோடு மேல்கோட்டை கிராமத்தை சுற்றிலும் உள்ள கிராமங்களில் உள்ள இந்துக்களையும் மதம் மாற விடாமல் பாதுகாத்து வந்தனர். மிரட்டல்களுக்கும் வாள்களுக்கும் அஞ்சாத வீரமிக்க ஐயங்கார் பிராமணர்களை கைது செய்தான். வரிசையாக தூக்கு மரங்களை நட்டு அவர்களின் கழுத்தில் சுருக்கு கயிற்றை மாட்டி நிற்க வைத்தான். மதம் மாறும்படி மிரட்டினான். உயிரை விட மேலானது இந்து சனாதன தர்மம் என்றனர் அவர்கள். இந்து மதத்திற்காக அந்த பிராமணர்கள் உயிரை விட துணிந்தார்கள். இதனால் ஆத்திரம் அடைந்த காட்டுமிராண்டி திப்பு சுல்தான் அந்த பிராமணர்களின் மனைவிமார்களையும் அவர்களின் குழந்தைகளையும் இழுத்து வந்து அவர்கள் கண் முன்னாலேயே கொடூரமாக சித்திரவதை செய்தான். குழந்தைகளின் முதுகுத்தோலை உரித்து அதில் உப்பு மிளகாய் பொடியை தூவி அவர்கள் துடிதுடிப்பதை பார்த்து ரசித்தான் கல் நெஞ்சன் சண்டாளன் திப்பு சுல்தான். குழந்தைகளின் சித்திரவதைகளை பார்த்து அந்த பிராமணர்கள் கதறினார்கள். இப்போதாவது மதம் மாறுங்கள் என்றான் கொடியவன் திப்பு சுல்தான். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே நாங்கள் மதம் மாற மாட்டோம் என்றார்கள். சிறுமிகள் உள்பட பிராமணர்கள் வீட்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்கள் கண் முன்னே கற்பழித்தார்கள். அப்போதும் அந்த பிராமணர்கள் முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்துவிட்டார்கள். ஆத்திரமுற்ற அரக்கன் திப்பு சுல்தான் அத்தனை குழந்தைகளையும் பெண்களையும் கொல்லும்படி ஆணையிட்டான். அதை பார்த்து அந்த அப்பாவி பிராமணர்கள் அழுதார்கள், கதறினார்கள், குமுறினார்கள். அப்போதும் அந்த பிராமணர்கள் முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்துவிட்டார்கள். அவர்களின் கண் முன்னாலேயே அவர்களின் குழந்தைகளும் அவர்களின் தர்ம பத்னிகளும் கொல்லப்பட்டார்கள். அப்போதும் அந்த பிராமணர்கள் முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்துவிட்டார்கள். இறுதியாக ஏற்கனவே தூக்கு கயிறு மாட்டி நிற்க வைக்கப்பட்டிருந்த அத்தனை பிராமணர்களும் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டனர். மத வெறி பிடித்த மூர்க்கன் சண்டாளன் திப்பு சுல்தான் அன்று இந்துக்களுக்கு இழைத்த அந்த கொடூரத்தை இன்றும் நினைத்து நினைத்து அந்த பகுதி மக்கள் வேதனைப்படுகிறார்கள். அந்த கொடூரம் நடந்தது ஒரு தீபாவளி தினம் என்பதால் அங்குள்ள மக்கள் இன்றும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதில்லை. திருமணமான அவர்கள் வீட்டு பெண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ தலை தீபாவளி வந்தால் மைசூரு, பெங்களூரு, சென்னை போன்ற தூரத்து ஊர்களில் இருக்கும் தங்களின் உறவினர் வீட்டில் வைத்து தலை தீபாவளி சடங்குகளை செய்கிறார்கள். அப்படி தங்கள் தலை தீபாவளி சடங்குகளை கடைபிடிக்கும் இளம் தம்பதியினரும் இனிப்பு பலகாரங்களை உண்பதில்லை. காரணம், அந்த துக்கம் இன்னமும் அவர்கள் தொண்டையை அடைக்கின்றது. திப்பு சுல்தான் மங்களூருவை பிடித்தவுடன் அங்கிருந்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களை கட்டாயமாக ஸ்ரீரங்க பட்டணத்திற்கு அனுப்பி அங்கு அவர்களுக்கு சுன்னத் செய்து அவர்களை முஸ்லிம்களாக மதம் மாற்றினான். கேரளாவில் அவன் நடத்திய படையெடுப்பு அக்கிரமத்தின் உச்சம். கைப்பற்றிய இடங்களிலெல்லாம் அங்கு உள்ள இந்துக்களை முஸ்லிம்களாக மதம் மாற்றினான். மதம் மாற மறுத்தவர்களை ஈவு இரக்கமின்றி கொலை செய்தான். அந்த காலகட்டத்தில் கோழிக்கோட்டில் 7000த்திற்கும் அதிகமான பிராமண குடும்பத்தினர் வசித்து வந்தனர். கிறிஸ்தவர்களும் அங்கு வாழ்ந்து வந்தனர். அவர்கள் திப்பு சுல்தானின் கட்டளைப்படி முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்துவிட்டார்கள். இதனால் 2000த்திற்கும் அதிகமான பிராமண குடும்பங்களை அழித்து ஒழித்தான். பெரும்பாலான ஆண்களும் பெண்களும் தூக்கில் தொங்க விடப்பட்டு கொல்லப்பட்டனர். ஆண்களை சித்திரவதை செய்து கொலை செய்வதற்கு முன்பு அவர்களின் மனைவிகளையும் குழந்தைகளையும் அவர்கள் கண்முன்னாலேயே துடிதுடிக்க கொலை செய்துள்ளான் திப்பு சுல்தான். பெண்களை தூக்கிலிட்டு கொலை செய்வதற்கு முன்பு அவர்களின் அன்பு குழந்தைகளை அவர்களின், அதாவது குழந்தை தாய்மார்களின் கழுத்திலேயே தூக்கு மாட்டி கொலை செய்தான் இரக்கமற்ற அரக்கன் மாபாதகன் திப்பு சுல்தான். தாயின் கழுத்தில் குழந்தைகளை தூக்கில் தொங்க விடுவதற்காக பிரத்யேகமாக சிறிய வகை தூக்கு கயிறுகளை அவன் ஏற்பாடு செய்துள்ளான்.
அப்படியும் அந்த பெண்களும் அவர்களின் கணவன்மார்களும் முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்துவிட்டதால் அடுத்ததாக அந்த அப்பாவி மனைவிமார்களையும் கொலை செய்தான். மனைவி குழந்தைகளை இழந்த பிறகு முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்த அந்த வீரமிக்க ஆண்களை கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்தான் சண்டாளன் திப்பு சுல்தான். யானைகளின் கால்களில் அவர்களை கட்டி அந்த யானைகளை வேகமாக ஓட செய்து அவர்களை கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்றான் மனித மிருகம் திப்பு சுல்தான். இவற்றையெல்லாம் அவன் பார்த்து ரசித்து மகிழ்ந்து ஆனந்தப்பட்டதுதான் அவனின் மதவெறியின் உச்சம். இப்படி ஒரே நாளில் 12,000 பேர் வரை கொலை செய்யப்பட்டுள்ளனர். சண்டாளன் திப்பு சுல்தானாலும் அவனது தந்தை ஹைதர் அலியாலும் அழித்து ஒழிக்கப்பட்ட தமிழக கோவில்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இந்த மதவெறி அயோக்கியர்களால் கொல்லப்பட்ட தமிழர்களும் ஏராளம். தஞ்சை பகுதியில் 10 ஆண்டுகள் திருமணத்திற்கு தகுதியான ஆண்களை இல்லாத அளவிற்கு இனப்படுகொலை செய்தவர்கள் இந்த மதவெறி அரக்கர்கள். இவர்கள் இருவராலும் இடிக்கப்பட்ட கோவில்களின் எண்ணிக்கை 8000த்திற்கும் மேல். தமிழகத்தில் இடிக்கப்பட்ட முக்கியமான கோயில்கள் வராக அபராதம் தோன்றிய ஸ்ரீ முஷ்ணம், பிரம்மனும் அகத்தியரும் வழிபட்ட விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில், திண்டுக்கல் மலை மீதிருந்த அபிராமி அம்மன் உடனுறை பத்மகிரீஸ்வரர் கோயில் என்று இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. சத்தியமங்கலத்தை சலாமாபாத் என்றும் திண்டுக்கல்லை காலியாபாத் என்றும் அந்நிய பெயர்களை சூட்டி தன் ஆதிக்க வெறியை நிலைநாட்டியவன் மதவெறி அரக்கன் திப்பு சுல்தான். பொள்ளாச்சியிலிருந்து எம்ஜிஆரின் மூதாதையர்களை தமிழ்நாட்டை விட்டே துரத்தி அடித்தவன் திப்பு சுல்தானின் தந்தை ஹைதர் அலி. இப்படி இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் முஸ்லிம்களாக மதம் மாற்றியும் மதம் மாற மறுத்தவர்களை மிக கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்று குவித்தவனுமான சண்டாளன் திப்பு சுல்தான் அதற்கு சொன்ன காரணம்தான் கொடுமையின் உச்சம். வெள்ளையர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிப்பதற்கு இங்குள்ள மக்கள் அனைவரும் முஸ்லிம்களாக ஒரே மதத்தவராக இருக்க வேண்டுமாம். அதாவது இந்தியா முஸ்லிம் நாடாக மாறினால்தான் வெள்ளையர்களை வெற்றி கொள்ள முடியும் என்பதுதான் அரக்கன் திப்பு சுல்தான் சொன்ன காரணம். கோவில்களும் சர்ச்சுகளும் எரிக்கப்பட்டு அசுத்தப்படுத்தப்பட்டு அழிக்கப்பட்டன. இந்து பெண்களும் கிறிஸ்தவ பெண்களும் முஸ்லிம்களாக மதம் மாறி அவர்கள் முஸ்லிம் ஆண்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டு அவர்களை மிரட்டி வாழ்முனையில் நிறைவேற்றினான். அதே போல இந்து ஆண்களும் கிறிஸ்தவ ஆண்களும் முஸ்லிம்களாக மதம் மாற்றப்பட்டு அவர்களுக்கு முஸ்லிம் பெண்களை வாழ்முனையில் கட்டாய திருமணம் செய்து வைத்தார் அயோக்கியன் திப்பு சுல்தான். முஸ்லிம்களாக மதம் மாற மறுத்த இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் தூக்கிலிடப்பட்டும் தலை வெட்டப்பட்டும் கொலை செய்யப்பட்டார்கள். திப்பு சுல்தானின் கொடூர அரக்கத்தனத்திற்கு இவைகளே சாட்சி. இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் கொத்து கொத்தாக பிடித்து கொண்டு போய் கொட்டடிகளில் அடைத்து வைத்து அங்கேயே அவர்களுக்கு சுன்னத் செய்து முஸ்லிம்களாக மதம் மாற்றினான் மதவெறி ஓநாய் திப்பு சுல்தான். பிராமணர்களின் வாயில் மாட்டு இறைச்சியை திணித்து தனது மதவெறியை பறைசாற்றினான். அதோடு அந்த மிருகம் விட்டுவிடவில்லை. முஸ்லிம்களுக்கான ஆடை வரும் வரை அங்கேயே அடைத்து வைத்தான். இதெல்லாம் ஒருவர் இருவருக்கு நடந்த அநீதி அல்ல, பல லட்சம் பேருக்கு இழைக்கப்பட்ட கொடுமை. முஸ்லிம்களுக்கு வீட்டு வரியோ, வாங்கும் பொருட்களின் மீதான வரியோ, வீட்டு உபயோகப் பொருட்கள் மீதான வரியோ அறவே கிடையாது. அது மட்டுமல்ல, இந்து மதத்தில் இருந்தோ அல்லது கிறிஸ்தவ மதத்தில் இருந்தோ முஸ்லிம்களாக மதம் மாறியவர்களுக்கும் இந்த சலுகை வழங்கப்பட்டது. முஸ்லிம் குழந்தைகளின் படிப்பு செலவையும் அரசே ஏற்றுக்கொண்டது. திப்பு சுல்தானின் பிற மத வெறுப்பை அவனது வரி விதிப்பு கொள்கையில் இருந்தே தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்தியாவை முஸ்லிம் நாடாக மாற்றுவதற்கு அந்த காட்டுமிராண்டி திப்பு சுல்தானுக்கு அப்போது வெள்ளைக்காரர்கள் தடையாக இருந்தார்கள். அதற்காகத்தான் அவன் வெள்ளையர்களுக்கு எதிராக போரிட்டான். இதுதான் உண்மை வரலாறு. மைசூரு பகுதியில் இன்று வரை முஸ்லிம்கள் கூட தங்களது குழந்தைகளுக்கு திப்பு சுல்தான் பெயரை வைக்க விரும்புவதில்லை. அது சபிக்கப்பட்ட பெயர் என்கிறார்கள் அவர்கள். ஆனால் நமது பாட புத்தகங்களிலும் வரலாற்றுகளிலும் திப்பு சுல்தான் மாவீரனாகவும் மதசார்பின்மைக்கு உதாரண புருஷனாகவும் சுதந்திர போராட்ட வீரனாகவும் திட்டமிட்டு கட்டுக்கதைகள் திணிக்கப்பட்டு உள்ளன. அது மட்டுமல்ல, அந்த சண்டாளன் திப்பு சுல்தானை திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சியினர் இன்று வரை கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். அந்த அயோக்கியனுக்கு அவதார தினம் எடுத்து ஆனந்தப்படுகிறார்கள். இப்போது மத்தியில் காங்கிரஸ் திமுக ஆட்சி இருந்திருந்தால் இந்த கொடுங்கோலன் திப்பு சுல்தானுக்கு பாரத ரத்னா விருது வழங்கி அகம் மகிழ்ந்திருப்பார்கள். ஒருவேளை அதற்கு விருது வழங்கும் நடைமுறை விதிகள் தடையாக இருந்தால் அந்த விதிமுறைகளையும் மாற்றி அமைத்திருப்பார்கள். இப்படித்தான் ஆண்டாண்டு காலமாக நமது நாட்டில் தகுதியே இல்லாதவர்கள், மிகப்பெரிய அயோக்கியர்கள், தேச துரோகிகள், அந்நிய கைக்கூலிகள் போன்றவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இந்தியாவின் உயரிய விருதுகள் கொடுத்து அவர்களை அங்கீகரித்து வந்தார்கள். இதில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டவர்கள்தான் விருது பெற தகுதியானவர்களாக இருந்து வந்தார்கள். நரேந்திர மோடி இந்த நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகுதான் இதுபோன்ற அயோக்கியத்தனங்கள் முடிவுக்கு வந்தன. உண்மையிலேயே விருதுகளுக்கு தகுதியானவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களை அங்கீகரித்து கௌரவித்து வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. ஜாதி, மதம், மொழி, இனம் அனைத்தும் கடந்து நமது தேசிய விருதுகள் வழங்கப்படுகின்றன. இன்னும் ஒருபடி மேலே போய் அவர்கள் அரசியல் ரீதியாக எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களது திறமைகளையும் சேவைகளையும் சாதனைகளையும் அங்கீகரித்து அவர்களை கௌரவித்து வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
பத்ம விபூஷன் விருது தமிழ் உள்பட 15 மொழிகளில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி மறைந்த பின்னணி பாடகர் எஸ்.பி. பாலசுப்ரமணியத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் உணர்வோடும் உள்ளத்தோடும் சந்தோஷத்தோடும் துக்கத்தோடும் பங்கெடுத்து வருவது எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய பாடல்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. 2021ஆம் ஆண்டிற்கான பத்ம பூஷன் விருதை பிரபல பின்னணி பாடகி கே.எஸ். சித்ராவுக்கு வழங்கியுள்ளது மோடி அரசு. அவரும் தமிழர்களோடு தொடர்பு உள்ளவர் என்பதால் நமக்கு பெருமை. 102 பேருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதில் 11 பேர் தமிழகம் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள். தமிழகத்தை சேர்ந்த கூடைப்பந்து தேசிய வீராங்கனை பி. அனிதா, வில்லுப்பாட்டு கலைஞர் சுப்பு ஆறுமுகம், இலக்கியவாதியும் பட்டிமன்ற நடுவருமான சாலமன் பாப்பையா, இயற்கை விவசாயத்தில் புகழ்பெற்ற பாப்பம்மாள், கர்நாடக இசை வாய்ப்பாட்டில் புகழ்பெற்ற பாம்பே ஜெயஸ்ரீ ரகுநாத், லட்சக்கணக்கான மீனவ குடும்பங்களுக்கு குறைந்த செலவில் கழிப்பறைகளை நிறுவி சுகாதாரத்தை நிலைநாட்டிய திருச்சியை சேர்ந்த சமூக சேவகர் மராட்சி சுப்புராமன், ஐடி துறை தொழிலில் முனைவோராகி 5 கோடி பேர் பயன்படுத்தி வரும் மென்பொருளை தயாரித்த ஸ்ரீதர் வேம்பு, வடசென்னையில் 5 ரூபாய்க்கு மருத்துவம் பார்த்து சாமானியர்கள் மத்தியில் புகழ்பெற்று மறைந்த மருத்துவர் திருவேங்கடம் வீரராகவன், சந்தமாமா பத்திரிகையின் கார்ட்டூன் கலைஞராக மறைந்த கே.சி. சிவசங்கர், கியர் தயாரிப்பில் புகழ்பெற்ற கியர்மன் என்று அழைக்கப்படும் கோவையை சேர்ந்த மறைந்த தொழிலதிபர் சுப்பிரமணியன் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருதுகளை நரேந்திர மோடி அரசு வழங்கி தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து உள்ளது. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒட்டுமொத்த தமிழர்களின் நல் மதிப்பை பெற்ற பட்டிமன்ற நடுவர் பேராசிரியர் சாலமன் பாப்பையா. இவர் 2016 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக தேர்தல் பிரச்சாரம் செய்தவர். எனவே அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதில் யாரும் மறக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. அதே போல கோவையை சேர்ந்த இயற்கை விவசாயி பாப்பம்மாள் திமுகவை சேர்ந்தவர்தான். நரேந்திர மோடி அரசுக்கு எதிராக திமுக நடத்திய பல போராட்டங்களில் கலந்து கொண்டவர். இது போன்றவர்கள் எல்லாம் திமுக மத்தியில் அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் கூட கவனிக்கப்படாதவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் இவர்கள் சாதனையாளர்கள் என்பதில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாகுபாடு இல்லாமல் அவர்களின் செயற்கரிய சேவைகளை கௌரவித்து அங்கீகரித்து விருதுகளை வழங்கி சிறப்பித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி ஆட்சியில் உண்மையான சாமானிய சாதனையாளர்களும் திறமைசாலிகளும் வெளியுலகத்திற்கு அறியப்படுகிறார்கள், அறியப்படுகின்றனர். அவர்கள் எல்லாம் கௌரவிக்கப்பட்டு வருகின்றனர். சாமானியர்களுக்கான மோடி ஆட்சி, விருதுகளுக்கு மரியாதையே சாட்சி.
இது வந்து இந்த ஒரு அத்தியாயத்தை நான் முழுக்க படித்தேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சாலமன் பாப்பையாவும் பாப்பம்மாவும் திமுகவை சார்ந்தவர்கள். அப்படி அவர்கள் திமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதை தாண்டிய ஒரு சாதனையாளர்கள் என்பது உண்மை, அது மறுக்க முடியாது. ஆகவே திமுகவை சார்ந்தவர்களாகவே இருந்தாலும் அவர்களை தேடி பிடித்து அவர்களுக்கு தேசிய விருதை வழங்கியதுதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர் தலைமையிலான அரசு. அதுக்கு தான் நம்ம இந்த இதை நான் வந்து விரிவாக சொன்னேன். இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தின் சார்பில் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. அது யார் யாருக்கு என்ன விருதுங்கிறத லைட்டாக அந்த லிஸ்ட்டை நான் படிச்சிடுறேன். இது வந்து நான் வந்து அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் இருந்து அப்படியே நான் உங்களுக்கு தாரேன். அதாவது திருவள்ளுவர் திருநாளில் ஐயன் திருவள்ளுவர் விருது பெரும்புலவர் மு. படிக்க ராமு அவர்களுக்கு அதை வழங்கப்பட்டிருக்கான். அப்புறம் வந்து தந்தை பெரியார் விருது திரு விடுதலை ராஜேந்திரன் நினைக்கிறேன், அவருக்கு அது ட்விட்டர் இதை லிங்க் பண்ணியிருக்காங்க, அவருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. யாருன்னே பார்த்துருவோம். விடுதலை ராஜேந்திரன். அடுத்ததாக வந்து அண்ணல் அம்பேத்கர் விருது திரு ரைட்டர் ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ரவிக்குமாருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. பேரறிஞர் அண்ணா விருது வந்து திரு எல் கணேசன் அவர்களுக்கு, எல் கணேசன்னா மதிமுக நினைக்கிறேன், அவருக்கு வழங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது புலவர் முத்து வாவாசி அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர் விருது வந்து திரு KV Thangabalu, காங்கிரஸுக்கு முன்னாள் தலைவராக மாநில தலைவராக இருந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு வழங்கியிருக்காங்க. அவரை பற்றி ஒரு சில தகவல் பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் வந்து முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் கியாபே விருது திரு வே மு பொதிய வெப்பன் அவருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. தமிழ் தென்றல் திரு வி கா விருது வந்து மருத்துவர் ரவீந்தர் யாருங்கிறத அந்த மூஞ்சியை ஒருக்கா பார்த்துடுங்க. இவர் தான் அந்த ரவீந்தர், சிவப்பு சட்டை போட்டிருக்காருல, இவர் யாருங்கிறதையும் நான் அப்புறமா சொல்கிறேன். அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து கவிஞர் பொன் செல்வ கணபதி அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மகாகவி பாரதியார் விருது வந்து கவிஞர் கபிலன் பார்த்துடுங்க கொடுத்துருக்காங்க. ஆகிய விருதுகளை தமிழ் மொழிக்கும் சமுதாயத்திற்கும் தொண்டாற்றிய அறிஞர் பெருமக்களுக்கு வழங்கி மகிழ்ந்தேன். கீழே அந்த வீடியோவையும் அவர் வந்து டேக் பண்ணியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு. டேக் பண்ணல, அவர் அதில் பதிவேற்றம் செய்திருக்காரு. இதை நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் அதில் பார்க்க முடியுது. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் இருக்கிறது யாராவது ஒருத்தங்க இந்த திமுக கூட்டணி பரிவாரத்திற்கு அப்பாற்பட்ட பொதுவான ஆட்கள்னு யாராவது இருக்காங்களா சொல்லுங்க. பாப்பம்மாளும் பாப்பையாவும் திமுகவையே சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மோடி அரசு அவங்களுடைய திறமையை அங்கீகரித்து இதை விருதுகள் வழங்கிய தேசிய விருதுகளை கொடுத்தாங்க, பத்ம விருதுகளை கொடுத்தாங்க. ஆனால் இங்கே இவன் இந்த கேடுகட்ட திமுக அரசாங்கம் என்ன வேலை பார்க்குது அப்படின்னா, ஒன்று திமுக காரனாக இருக்கணும், இல்லைன்னா திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குற கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கணும். அந்த கட்சியில் கூட திமுகவுக்கு வந்து முழு நேர கொத்தடிமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த விருதை கொடுப்போங்கிற அடிப்படையில் தான் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய அதை பார்த்துங்க, தந்தை பெரியார் விருது யாருக்கு? விடுதலை சிறுத்தை, அதாவது விடுதலை ராஜேந்திரன் தீகாகர். அதே மாதிரி வந்து அண்ணல் அம்பேத்கர் விருது. அம்பேத்கர் விருது அப்படின்னாலே அது வந்து இந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். என்ன கணக்கு இது? இது எந்த அடிப்படையில் இருக்குது? அதே மாதிரி வந்து நீங்கள் இன்னும் பெருந்தலைவர் காமராஜர் விருது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விருது. பெருந்தலைவர் காமராஜர் வந்து எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அந்த விருதை நீங்கள் யாருக்கு கொண்டு கொடுத்துருக்கீங்கன்னா கேவி தங்கபாலு கொடுத்துருக்கீங்க. அந்த தங்கபாலு எப்படிப்பட்டவர்னா, அயோத்தியா பட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, சேலத்தில் அயோத்தியா பட்டணம் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு ரேஷன் கடையில் ஊழியராக வேலை பார்த்தவர். அப்புறம் வந்து மோகன் குமாரமங்கலம் அவர்கள் வந்து எம்பியாக இருந்தபோது அவர் கூடவே இவர் ஒட்டிக்கிட்டாரு. அதில் போய் சேர்ந்தார். சேர்ந்த உடனே அவர் மோகன் குமாரமங்கலம் அவர்களுக்கு எடுபடி வேலை பார்த்தவர் தான் கேவி தங்கபால். 1971 அந்த மோகன் குமாரமங்கலம் மூலமாக டெல்லிக்கு போனார். டெல்லியை போய் எட்டி பார்த்தாரு. டெல்லிக்கு போன பிறகு அங்கே போன இடத்துல வந்து, அதாவது இந்திரா காந்தியினுடைய இன்னொரு மகன் இருக்கார் பார்த்தீங்களா, சஞ்சய் காந்தி, அவருக்கு வீட்டில் போய் அவருடைய சஞ்சய் காந்தியினுடைய ஜிப்பா வேட்டி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தோச்சு போட்டுட்டு இருந்த ஆள் தான் கேவி தங்கபாலு. இப்படி இவருடைய வரலாறு. அப்புறம் வந்து குலாம் நபி ஆசாத்து கூட அப்படியே தொடர்பை ஏற்படுத்திட்டு போய், குலாம் நபி ஆசாத் அவர் இப்போ காங்கிரஸ்ல இல்லை, அப்போ அவர் காங்கிரஸ்ல இருந்த அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவர் மூலமாக தமிழக காங்கிரஸ்ல வந்து இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பதவி வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்புறம் தமிழக காங்கிரசினுடைய தலைவராகவும் அவர் வந்துட்டாரு. இதுக்கிடையில செல்வம் அது இது எல்லாம் வந்து கொட்டி அதிகமாயிட்டு எப்படி பணம் வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. அதுக்கு பிறகு வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் நின்று எம்பி ஆனார். அப்புறம் எம்எல்ஏ இதெல்லாம் வந்தார். அதுக்கு பிறகு கிருஷ்ணகிரி தொகுதியிலிருந்து எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு இப்போ 2 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. எப்படி வந்துங்கிறது நமக்கு தெரியாது. மெகா டிவி இவருடைய டிவி தான். இந்த கேவி தங்கபாலு வந்து முக்கியமாக ஒரு இதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டு விசாரிக்கப்பட்டவர். எது யார் அப்படின்னா, நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமார் வந்து கொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா. அவர் வந்து ஒரு கடிதம் எழுதி வச்சார்ல, அந்த கடிதத்தில் வந்து கேவி தங்கபாலு அவர் குறிப்பிட்டிருக்கார். பணம் கொடுக்கல் வாங்கல, அதாவது அங்கே நடந்த தேர்தலில் வந்து இவருக்கு 80 லட்சம் ரூபாய் நீ செலவு பண்ணுன்னு சொல்லி, அதை வந்து பின்னாடி ரூபி மனோகரன் தருவார்னு சொல்லி எல்லாம் உருட்டி கடைசியில் யாரும் கொடுக்காம அப்புறம் அவரை மிரட்டி அந்த கொலை மிரட்டெல்லாம் விட்டு கடைசியாக அவர் வந்து எழுதி வச்ச அந்த மரண கடிதம் இருக்குது பார்த்தீங்களா, வாக்குமூலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மரண வாக்குமூலமாக எடுத்துக்கணும். அதில் கேவி தங்கபாலுவும் ஒரு ஆள். அவர்கிட்ட போலீஸ்காரங்கெல்லாம் விசாரணை நடத்தியிருக்காங்க. அதில் இருந்து இவரை காப்பாத்துறதுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை போய் சரணாகதி அடைஞ்சு அவர்கிட்ட வந்து காங்கிரஸ் இல்லை இவரால் என்னெல்லாம் திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கவும் இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணனால இது வரைக்கும் அந்த வழக்கில் வந்து எந்த குற்றவாளியும் வெளியே வராமல் கைது செய்யப்படாமல் அப்படியே போயிருக்காங்க. அப்போ அவர் குற்றம் சாட்டப்பட்டவர். கடிதம் எழுதி வச்சு ஒரு மனுஷன் சத்தார்னு சொல்ல முடியாது. கடிதம் எழுதி வச்ச பிறகு அவரை கொலை செய்திருக்காங்கன்னு சொல்லலாம் வேணாம். அதில் என்ன உண்மைகள்லாம் புதஞ்சு கிடக்குன்னு தெரியாது. அதில் ஒரு குற்றவாளி பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கேவி தங்கபாலு. இவருக்கு வந்து என்ன யோக்கியதை இருக்கு?
பெருந்தலைவர் காமராஜருடைய பேரில் உள்ள விருதை வாங்குறதுக்கு இவர் என்ன யோக்கியது இருக்குது? அதனால நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் என்ன யோக்கியது இருக்குன்னு கேட்காதுங்க. இவங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த விருதுமே இப்படித்தான். அதே மாதிரி நீங்கள் வந்து ரவீந்திரநாத் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிற பார்த்தீங்களா, தமிழ் தெண்டல் திருவிக்கா விருது வந்து மருத்துவர் ரவீந்திரநாத். நான் வந்து உங்களுக்கு அந்த பக்கத்தை ஓப்பன் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா. அந்த ரவீந்திரநாத் யாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு மருத்துவர்கள் சங்கம் ஒன்று வச்சிருக்கு, அது தலைமையில் அதுக்கு ஒரு தலைவர், இவருக்கு பொண்டாட்டி அதில் ஒரு முக்கியமான ஆள். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கொரோனா காலகட்டத்தில் திமுகவுக்கு காங்கிரஸுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறதுக்காக எல்லா தொலைக்காட்சிகளையும் உட்கார்ந்து பேசுனதே இவங்க தான். முழுக்க முழுக்க கொரோனா மருந்துக்கு எதிராகவே பிரச்சாரம் பண்ணாங்க டாக்டருங்க. இவங்க எல்லாம் நீட்டு இருந்து அந்த காலத்தில் இருந்துருந்துன்னு வச்சுடுங்களேன், இருந்திருந்தால் இவங்க எல்லாம் டாக்டராகவே ஆயிருக்க மாட்டாங்க. தகுதியற்றவர்களெல்லாம் டாக்டர் ஆயிருக்காங்க. அதில் இந்த ஜென்மமும் ஒன்று. இவங்களெல்லாம் வந்து சாதனை பட்டியலில் வந்து சாதனையாளர்களாக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இவங்களெல்லாம் சாதனையாளர்களாக தேர்வு செய்து விருது கொடுத்து கவர வச்சிருக்கு. அதுக்கு தான் நான் இதை சொன்னேன். மோடி அரசு எப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுத்து விருதுகள் வழங்கி வருகிறது. அதே சமயத்தில் இந்த திராவிடியா மாடல் அரசு எப்படிப்பட்ட அயோக்கியர்களெல்லாம் கண்டுபிடிச்சி அவர்களெல்லாம் குளோரிஃபை பண்ணி அதை புனிதப்படுத்தி அவர்களுக்கெல்லாம் விருது வழங்கி வருகிறது அப்படிங்கிறத. இதுக்கு முன்னாடி ஒருக்கா விருது கொடுத்தால விருது வாங்கின ஆள் தான் இப்போது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சண்முகம், அவரும் விருது வாங்கினவர் தான். பாருங்க, கட்சிக்காரன் கட்சியிலே இருக்க உங்களுக்கு கொத்தடிமை செய்தால் நாங்கள் விருது கொடுத்துருவோம். எதுக்கு அந்த விருது? நம்ம பணத்தில் எதுக்கு அந்த விருது கொடுக்கணும்? நீங்கள் எவ்வளவு அசிங்கமான போக்கு. இதைத்தான் நான் இதை சொல்ல வந்தேன்னு நினச்சேன், சொல்லியிருக்கேன். இதில் முக்கியமாக கடைசியாக ஒரு தகவலையும் சொல்லிடுறேன். இந்த புக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வாங்கி படிங்க. இது ஒரு அத்தியாயத்தை நான் படித்து காழிஞ்சேன். இதை மாதிரி இதில் பல 27 அத்தியாயங்கள் இருக்குது. 368 பக்கங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. ஒவ்வொரு அத்தியாயமும் இதே மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு உண்மைகளை பெரிய அளவில் உண்மைகளை இவங்க மறைச்ச உண்மைகளை வெளியே கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். இதை மாதிரி நான் எழுதியிருக்கேன். இந்த புக்கை வந்து வாங்கினா நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியது வேற ஒன்றும் இல்லை. தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவோட ஒரு புக்குக்கு 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் செலவோட சேர்த்து ஒரு புக்கு வாங்குறதுக்கு 450 ரூபாய். ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. எத்தனை புத்தகங்கள்ங்கிறத நீங்கள் சொல்லி அதில் குறிப்பிட்டுருங்க. புக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துடும். வாட்ஸ்அப் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் வந்து பணத்தை அனுப்பிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்கை வாங்கி படிக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு உதவுறதா நினச்சி வாங்குங்க. வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தியாயத்தை படிங்க, மிச்செல்லாம் தானாவாய் நடக்கும். 2026 தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் உடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த புக்கு காரணமாக ஒரு சிறிய பங்களிப்பாக இருக்கணும்னு நான் நம்புறேன். இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக இருக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. இதை வாங்கி படிச்சவங்க சொல்லிடுவாங்க. நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா நண்பர்களுக்கு இதை வாங்கி படிக்க வைங்க. நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.